வணக்கம் என் பேர் மர்லினா இந்த சமீபத்தில் ஒரு டூ த்ரீ டேஸாக திஸ் ப்ராப்ளம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு இந்த ப்ராப்ளம் எதனால் நடக்குதுன்றது எங்களுக்கு சத்தியமாக புரியல நான் ப்ரெஸ் மீடியாவுக்கு எல்லாம் சொல்லிக்கிற ஒரே விஷயந்தான் நிறைய கமெண்ட்ஸ் நிறைய கெட்ட பேர் பேட் பேட் வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி தமிழில் நீங்கள் திட்டுறீங்க நடந்தது என்னன்றதை புரிஞ்சிக்காமல் தயவு செஞ்சு இன்னொருத்தவங்கள தப்பாக பேசாதீங்க அது மட்டும் இல்லாமல் ஒரு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட்லேருந்து வரனால அதை யூஸ் பண்ணி அடுத்தவங்க மிரட்டி குடும்பக்கார உலகத்தில் நாங்கள் வாழல என்னை சுற்றி இருக்கிறவங்கக்கிட்டேயும் நீங்கள் விசாரிக்கலாம் இது ஒரு அபாண்டமாக ரொம்ப கொச்சையாக ரொம்ப எப்படி சொல்கிறதுன்னு தெரியல ரொம்ப மன உளைச்சதுக்கு ஏற்பட்டு மூணு நாளாக என்னால் சாப்பிட முடியாமல் தூங்க முடியாமல் என் பொண்ணை என்னால் பார்க்க முடியாமல் இந்த லெவலுக்கு என்னை வந்து கொண்டு வந்து விட்டுருக்கீங்க இதுக்கு பின்னாடி யார் இருக்கா அந்த பொண்ணு என் வீட்டில் ஒரு பொண்ணாக தான் நான் பார்த்துருக்கேன் இது வரைக்கும் அது அவளுக்கே நல்லா தெரியும் இந்த மெசேஜை என்னால் அவனால் டைரெக்டாக கன்வே பண்ண முடியல உங்களால் முடிஞ்சால் நான் சொல்கிற மெசேஜை அவகிட்ட கன்வே பண்ணிடுங்க ரேகா உனக்கு அக்காவை பற்றி நல்லாவே தெரியும் அக்காவை உன்னை எந்த விதத்துலையும் கஷ்டப்படுத்துனதுன்னு நினச்சதே இல்லை உன் கைப்படியே எனக்கு லெட்டர்லாம் எழுதி வச்சிருக்கேன்றதே நான் இப்பதான் திறந்து பாக்குறேன் உன் பேக்கை பேக் பண்ணணும்ன்றப்போ இவ்வளவு லவ் இவ்வளவு அஃபெக்ஷன் என் மேல இருக்கிற நீ எதுக்காக இதெல்லாம் செய்யறமா உனக்கு ஏதாவது வேணும்னா அக்கா கிட்ட கேட்டு நீ பேசி இருக்கலாமே எதுக்காக நீ இவ்ளோ தூரம் ஒரு ஃபேமிலியை டேமேஜ் பண்றமா அது உனக்கு அதோட சீரியஸ்னஸ் புரியாம நீ இதெல்லாம் செஞ்சிட்டு இருக்க இட்ஸ் நாட் ரைட் மா உனக்கு புரியல இப்ப என்னை பத்தி அண்ணனை பத்தி நீ பேசுற பாப்பாவை பத்தி பேசுற சரி பரவாயில்ல நீ பேசிட்ட எங்கள் மாமனார் என்னம்மா பண்ணாரு எத்தனை வருஷம் உழைப்பு தெரியுமாம்மா நைட்டும் பகலும் தூங்காம எவ்வளோ பேரை பார்த்து கஷ்டப்பட்டு எங்கள் ஃபேமிலிக்குள்ளேயே இதனால ஒரு பெரிய பிரச்சனை இல்லைம்மா அதெல்லாம் நீ யோசிக்க மாட்டியா தயவு செஞ்சு நான் உங்ககிட்ட சொல்றேன் எந்த புகார் நீ கொடுக்குற மாதிரி இருந்துச்சுனாலும் நீ எங்களை பற்றி கூட பேசு ஆனால் நீ பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களை இழுத்து அட்டென்ஷன் கொண்டு வரணும்னு நினைக்க கூடாதுமா தட்ஸ் இட்ஸ் நாட் ரைட்